ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா செஞ்சு கொடுத்த மண் சட்டியில் கருணக்கிழங்கு, கத்திரிக்காய், மொச்சப்பயிறு, வாழைக்கருவாடு சேர்த்து சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கேஸ் ஸ்டவ்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம மண் அடுப்பை பயன்படுத்தி நம்ம பாரம்பரியமான கருவாட்டு குழம்பை எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்டி ஹீட் பண்ணிவிட்டு இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் சேர்த்து பண்ணால் கருவாட்டு குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே ரொம்ப வாசனைக்காகவும் நல்ல டேஸ்ட்காகவும் வெந்தயமும் கடுகும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே அரை அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயம், அதாவது ஒரு 3 வெங்காயம் வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தோன்னா வெங்காயம் வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த மண் அடுப்பு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு குக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்ன தான் விதவிதமான அடுப்பு வந்தாலும் இதில் செய்கிற ஒரு சௌகரியம் எதுலேயும் இல்லை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் எல்லாமே எப்போதும் போலவே நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மீதி இருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கிச்சனில் சமைக்கிறத விட இந்த மாதிரி வெளியில் வெளிச்சத்தில் அடுப்பு வச்சு சமைக்கிறப்போ மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ நல்லா வதங்கிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தோலை நீக்கிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயமும் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கட்டும். ஃபைனலாக நம்ம தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஸோ நல்லா வதங்கட்டும். பூண்டும் சேர்ந்து வதங்கிடட்டும். இது வந்து வாழை கருவாடுன்னு இல்லை, குழம்புக்காக பயன்படுத்துகிற எந்த கருவாடாக இருந்தாலும் சரி, நெத்திலி கருவாடாக இருந்தாலும் சரி, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கும் போது கத்திரிக்காய் பார்த்து கட் பண்ணிக்கிட்டு அதில் சொத்தை எதுவும் இல்லாமல் பார்த்து நம்ம இதோட சேர்த்துடலாம். கருணக்கிழங்கு உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் வந்து நீங்கள் கத்திரிக்காய் கருணக்கிழங்குலாம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மொச்சப்பயிறு ஒரு நாள், அதாவது நைட்டே ஊற வச்சு காலையில் வந்து நம்ம செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டு ஊற வச்சு ஒரு 4 விசில் இல்லை 3 விசில் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். அந்தந்த பயிரை பொறுத்து கரெக்டாக விசில் நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ அதை வேக வச்சு நம்ம இதோட சேர்க்க போகிறோம். சப்போஸ் இல்லை ஈவினிங் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் மார்னிங் வந்து வறுத்துட்டு ஊற வச்சுக்கலாம். எப்போ நம்ம ஊற வச்சாலும் மொச்சப்பயிரை வறுத்துட்டு நம்ம ஊற வச்சோன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து காய்கறி, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம மொச்சப்பயிறு சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் கருணக்கிழங்குலாம் கூட நம்ம முருங்கைக்காய் கூட சேர்த்துட்டு கருணக்கிழங்கை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை இதோடு சேர்த்து பண்ணுறது இருந்தாலும் பண்ணலாம். டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். எந்த காய்கறி சேர்த்தாலும் எது சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு விஷயந்தான். ஸோ அதனால் வந்து நம்ம சாப்பிட்றது வந்து ஸ்கிப் பண்ண தேவையில்ல. ஆனால் எந்த காய்கறி சேர்த்தாலும் ஓகே தான், கருவாட்டு குழம்புக்கு நல்லாயிருக்கும். மெயினாக நம்ம கத்திரிக்காய், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இது எல்லாமே வந்து போட்டு பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து தூக்கலாக இருக்கும். ஸோ இது பாருங்கள் நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த மாதிரி வந்து தக்காளி வெங்காயத்தோடய பாதி வெந்துடும். நம்ம கத்திரிக்காயெலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது பாதின்றது ஒரு 15% வெந்துடும்.
எல்லாமே வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்ச மொச்சப்பயிரை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நம்ம வந்து கலந்து விட்டுடலாம். இது கூட குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது நம்ம ரெகுலராக குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சி பயன்படுத்துவோம் இல்லையா, அதை தான் வந்து சேர்க்க போகிறோம். வேறு எந்த மிளகாய்த்தூள், அதாவது ரெட் சில்லி பவுடர் இந்த மாதிரியெல்லாம் நம்ம சேர்க்க தேவையில்ல. ரெகுலராக குழம்புக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்தாலே போதுமானது. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கருவாட்டு குழம்புலாம் பண்ணுறப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் பயன்படுத்துகிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா ப்ளஸ் இந்த காய்கறி மொச்சப்பயிறு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலாலேயே கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வதங்குறப்ப அந்த காய்கறி எல்லாத்துக்கும் தேவையான உப்பு காரம் வந்து அதோட சேர்ந்து நல்லாயிருக்கும். நம்ம குழம்போட சாப்பிட்றப்போ இதில் காயில் வந்து உப்பு இருக்குது, காரம் இருக்குது, அதோடைய டேஸ்ட் வந்து சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்மளுக்கு அது தனியாகவும் தெரியும். ஸோ இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். காய்கறி இன்னும் கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம புளி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம புளி சேர்த்தோம் அப்படின்னா காய்கறியில் வந்து புளிப்பு ஏறிடும். ஸோ அப்படி ஏறிட்டால் நல்லா இருக்காது. ஸோ காய் வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சாச்சு. கருவாட்டு குழம்பு மீன் குழம்புலாம் பார்த்தோன்னா கருப்பு புளியும் வெள்ளை புளியும் கலந்து செய்யலாம். இல்லை கருப்பு புளி மட்டும் சேர்த்து பண்ணுறப்போ டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரி கருப்பு புளியெல்லாம் சேர்த்து கருவாட்டு குழம்பு மீன் குழம்புலாம் பண்ணுறப்ப. ஸோ இப்போ வந்து காய் வெந்துருச்சு. நம்ம வந்து புளி கரைசலையும் சேர்த்தாச்சு. சேர்த்து இதை வந்து கொஞ்சம் லைட்டாக கொதி வரும்போது நம்ம மூடி வந்து போட்டு கொதிக்க வைக்கலாம். எந்த குழம்பு செஞ்சாலும் நம்ம மூடி போட்டு கொதிக்க வைக்கிறப்போ அதோடைய வாசமும் சரி அதோடைய டேஸ்ட்டும் சரி அதுலேயே இருக்கும். ஃபைனலாக நம்ம வந்து இன்னும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துடலாம். நீங்கள் நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே உங்களுக்கு செய்கிறப்போ நீங்கள் செய்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நீங்கள் இதே அளவு செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுடலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து திக்கான பதத்துக்கு வரும். அப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ வாழைக்கருவாடை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ குழம்பு கொதித்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இது கூட வேக வச்ச முட்டை சேர்த்தோம் அப்படின்னா இன்னமும் டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். அந்த முட்டையும் இதோடு சேர்ந்து வெந்து நல்லாயிருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன் நிறைய முறை, எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். ஸோ உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இறக்க போகிறோம். மண் சட்டி பார்த்தோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் அந்த ஹீட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா முள்ளாயிடும் குழம்பு. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த கண்டிஷனில் அடுப்பை அணைச்சிடுறது ரொம்பவே நல்லது. ஸோ பாருங்கள், சூப்பராக வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கம கமன்னு சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.